வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்சி. இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன், இணைந்து பயன்பெறுங்கள். முக்கியமான அறிவிப்புங்க. அதாவது நீங்கள் வந்து ஏதாவது சொந்த தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுறீங்களா? இல்லைன்னா வங்கியில் ஏலம் விடுற சொத்தை அதை எடுத்து விற்று அதை ஒரு பிஸ்னஸாக பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களா? அதில் லாபம் பார்க்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படியே ஆசைப்படுறவங்க உடனே என்னை அழைக்கலாம். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. என்னுடைய தொலைபேசி எண் பிஸியாக இருந்தால் தொழில் விசாரணை என்ற ஒரே ஒரு செய்தியை வாட்ஸ்அப் செய்யுங்கள், நான் உடனடியாக பதிலளிப்பேன். முகவர்கள் தேவை. இந்த சொத்துக்களை சந்தைப்படுத்த மார்க்கெட் பண்ணுறதுக்கு கமிஷன் அடிப்படையில் சென்னையில் ஏரியா வாரியாக தேவைங்க. வீட்டிலிருந்து வேலை செய்யலாம். இப்போதே அழையுங்கள். 8122414652, 8122414652. டிசம்பர் 21, 2025 அன்று வெளியிடப்பட்டது. வங்கி ஏல சொத்துக்கள் அதாவது அகர வரிசைப்படி நான் வெளியிட்டிருக்கேங்க. வரிசை எண் வந்து 793, சீரியல் நம்பர் 833 வரைக்கும் இந்த வீடியோ போட்டிருக்கேன். மொத்தம் 41 சொத்துக்கள் இதில் இருக்குங்க. நீங்கள் பாருங்கள். இந்த எல்லா சொத்துக்குமே நான் வந்து என்ன செய்யறேன்னா வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறேன். ஆதனூர் சீரியல் நம்பர் 818, அடுக்குமாடி, வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 46,55,000. 5 ஜனவரி 2026 ஏலம் 11 மணிக்குங்க. அரியலூர் வரிசை எண் 796, 1500 சதுரடி காலி நிலம், வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 35,75,000. ஏலம் வந்து 21 ஜனவரி 2026. அயனாவரம் வரிசை எண் வந்து 800, அடுக்குமாடி, 1530 சதுரடி, வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 41,55,000. ஏலம் வந்து 30 டிசம்பர் 2025 10:30 மணிக்கு. ஈக்காட்டுத்தாங்கல் வரிசை எண் 804, சீரியல் நம்பர், அடுக்குமாடி, 1247 சதுரடி, கார் பார்க்கிங், வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 87,50,000. 6 ஜனவரி 2026 11 மணிக்கு. ஜார்ஜ் டவுன் வரிசை எண் வந்து சீரியல் நம்பர் 823, அடுக்குமாடி, வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 22,42,000. 29 டிசம்பர் 2025 ஏலங்க 11 மணிக்கு. ஐயஞ்சேரி வரிசை எண் வந்து 828, வரிசை எண் சீரியல் நம்பர்னு பேருங்க. அடுக்குமாடி, வங்கி கோட் பண்ணிக்க பரிசு 46,33,000. 29 டிசம்பர் 2025 ஏலம். காஞ்சிபுரம் சலபோகம் வரிசை எண் வந்து 795, நிலம் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அதாவது டின் போட்ட செட்டு 3833 சதுரடி. உங்களுக்கு லேண்ட் ஏரியாவை நீங்கள் நல்லா பார்த்துங்க. 76 லட்சம் தான் கோட் பண்ணியிருக்காங்க. 31 டிசம்பர் ஏலங்க. கேளம்பாக்கம் வரிசை எண் 820, அடுக்குமாடி, வங்கி விற்பனைக்கு பரிசு 29,45,000. ஏலம் வந்து 30 டிசம்பர் 2025 11 மணிக்கு. குன்றத்தூர் வரிசை எண் 807 சீரியல் நம்பர், அடுக்குமாடி, 520 சதுரடி, பில்டப் ஏரியா, வங்கி கோட் பண்ணிக்க பரிசு 14,14,000, ஏலம் வந்து 30 டிசம்பர். குன்றத்தூர் வரிசை எண் வந்து 806 சதுரடி, அடுக்குமாடி 545 சதுரடி, வங்கி கோட் பண்ணிக்க பரிசு 14,82,000, ஏலம் வந்து 30 டிசம்பர் 2025 12 மணிக்கு. குன்றத்தூர் வந்து 808 சதுரடி, அதாவது சீரியல் நம்பர் வந்து 808, அடுக்குமாடி, பில்டப் ஏரியா வந்து 650 சதுரடி, வங்கி கோட் பண்ணிக்க பரிசு 17,68,000, ஏலம் வந்து 30 டிசம்பர் 12 மணிக்குங்க. குன்றத்தூர் சீரியல் நம்பர் வந்து 809, அடுக்குமாடி 650 சதுரடி, வங்கி கோட் பண்ணிக்க பரிசு 17,68,000, 30 டிசம்பர் ஏலம் 12 மணிக்கு. குன்றத்தூர் 812 சீரியல் நம்பர், அடுக்குமாடி, வங்கி கோட் பண்ணிக்க பரிசு 23,90,000, வங்கி ஏலம் வந்து 29 டிசம்பர் 2025 2 மணிக்கு. மடிப்பாக்கம் 803ங்க சீரியல் நம்பர், டிஆர்டி ஏலம், அடுக்குமாடி, வங்கி கோட் பண்ணிக்க பரிசு 20 லட்சம், ஏலம் 21 ஜனவரி 2026 11 மணிக்கு. மகேந்திரா வேர்ல்டு சிட்டி வரிசை எண் 819 சீரியல் நம்பர், அடுக்குமாடி 1247 சதுரடி, வங்கி கோட் பண்ணிக்க பரிசு 30,01,000, 5 ஜனவரி 2026 11 மணிக்கு ஏலம். மண்ணிவாக்கம் சீரியல் நம்பர் வந்து 829, அடுக்குமாடி 879 சதுரடி, பில்டப் ஏரியா, வங்கி கோட் பண்ண பரிசு 40,61,000, 29 டிசம்பர் ஏலங்க 11 மணிக்கு. முகப்பேர் சீரியல் நம்பர் வந்து 797, அடுக்குமாடி, வங்கி கோட் பண்ணிக்க பரிசு 81,23,000, ஏலம் 5 ஜனவரி 2026 1 மணிக்கு. நெற்குன்றம் வரிசை எண் சீரியல் நம்பர் 794, அடுக்குமாடி 1010 சதுரடி, கார் பார்க்கிங் உள்ளது, வங்கி கோட் பண்ணிக்க பரிசு 31 லட்சம், ஏலம் 20 ஜனவரி. நூம்பல் வரிசை எண் வந்து 805 சீரியல் நம்பர் 805, அடுக்குமாடி 751 சதுரடி, வங்கி கோட் பண்ணிக்க பரிசு 30,78,000, ஏலம் 7 ஜனவரி 2026 11 மணிக்கு. பள்ளிக்கரணை சீரியல் நம்பர் 821, அடுக்குமாடி 710 சதுரடி, பார்க்கிங், வங்கி கோட் பண்ணிக்க பரிசு 25,30,000, 30 டிசம்பர் 2025 11 மணிக்கு. பட்டாபிராம் சீரியல் நம்பர் 825, தனி வீடுங்க, வங்கி கோட் பண்ணிக்க பரிசு 27,50,000, 29 டிசம்பர் ஏலங்க. பெருங்களத்தூர் வரிசை எண் 833, அடுக்குமாடி, வங்கி கோட் பண்ணிக்க பரிசு 28,90,000, ஏலம் வந்து 23 டிசம்பர் 2025 11 மணிக்கு. பூந்தமல்லி வரிசை எண் வந்து 832, அடுக்குமாடி, வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் வந்து 38,95,000, ஏலம் 23 டிசம்பர் 2025 11 மணிக்கு. புத்தகரம் வரிசை எண் 810, அடுக்குமாடி 850 சதுரடி, கார் பார்க்கிங் உள்ளது, வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 35 லட்சம், ஏலம் 8 ஜனவரி 2026 5 மணிக்குங்க. சாலிகிராமம் சீரியல் நம்பர் 811, நிலமேட்டு கட்டிடம், வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 1,13,00,000, ஏலம் 23 ஜனவரி 2026 12 மணிக்கு. சிறுசேரி வரிசை எண் 815, அடுக்குமாடி, வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 30,26,000, ஏலம் 24-டிசம்பர்-2025 11:30 மணிக்கு. டி நகர் வரிசை எண் 817 அடுக்குமாடி வங்கி கோட்பண பரிசு 1,31,00,000. 13 ஜனவரி 2026 10:30 மணிக்கு ஏலங்க. திருமுல்லைவாயல் வரிசை எண் 799 நிலமண்டு கட்டிடம் வங்கி கோட்பண பரிசு 1,50,00,000. ஏலம் 9-ஜனவரி-2026 3 மணிக்கு. திருமுல்லைவாயல் வரிசை எண் 813, அதாவது தொழில்துறை கொட்டகை, கொட்டகைனா செட்டுன்னு அர்த்தங்க. இது பிஸ்னஸுக்காக போட்ட செட்டு. 0.99 ஏக்கர் ஏலம் வங்கி விற்பனை பிரைஸ் 10,60,00,000. ஏலம் 8 ஜனவரி 2026 11 மணிக்கு. திருவள்ளூர் வரிசை எண் 801 சீரியல் நம்பர் நிலமேண்டு கட்டிடம் வங்கி விற்பனை பிரைஸ் 1,66,00,000. ஏலம் 9 ஜனவரி 2026 11 மணிக்கு. திருவொற்றியூர் 802 நிலமேண்டு கட்டிடம் வங்கி விற்பனை பிரைஸ் 1,45,00,000. ஏலம் 9 ஜனவரி 2026 3 மணிக்குங்க. துரைப்பாக்கம் வரிசை எண் 830 வில்லா அடுக்குமாடி 3 பெட்ரூமுங்க. கார் பார்க்கிங் உள்ளது. 83,36,000. 23 டிசம்பர் 2025 ஏலம் 11 மணிக்கு. 2 ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வளசரவாக்கம் வரிசை எண் 793 அடுக்குமாடி 837 சதுரடி கார் பார்க்கிங் உள்ளது. வங்கி விற்பனை பரிசு 54 லட்சம். ஏலம் 31 டிசம்பர் 2025. வண்டலூர் வரிசை எண் வந்து 827 தனி வீடு வங்கி விற்பனை பரிசு 1,37,00,000. 29 டிசம்பர் 2025 11 மணிக்கு ஏலங்க. வன்னியதேனாம்பட்டை வரிசை எண் 824 அடுக்குமாடி 751 சதுரடி வங்கி விலை வந்து 72.50 லட்சம். ஏலம் வந்து 29 டிசம்பர் 2005 11 மணிக்கு. வேளச்சேரி வரிசை எண் 822 நிலம் அண்டு கட்டிடம் 3108 சதுரடி வங்கி விற்பனைக்கு பரிசு 2,47,00,000. 30 டிசம்பர் 2005 ஏலம். வேங்கை வாசல் 814 சீரியல் நம்பர் அடுக்குமாடி 900 சதுரடி வங்கி விற்பனைக்கு பரிசு 36,58,000. ஏலம் 21 ஜனவரி 2026 11 மணிக்கு. வேப்பேரி சென்னை வரிசை எண் 798 நிலம் அண்டு கட்டிடம் வங்கி கொடுப்பனைக்கு பிரைஸ் 24 கோடியே 75 லட்சங்க. ஏலம் 30 டிசம்பர் 2025 10:30 மணிக்கு. மேற்கு மாம்பலம் வரிசை எண் 814 அடுக்குமாடி வங்கி விற்பனை பிரைஸ் 51,30,000. ஏலம் வந்து 13 ஜனவரி 11 மணிக்கு. எங்களிடம் கடன் உதவி கிடைக்கும். இந்த பட்டியலில் உள்ள சொத்தை வாங்க உங்களுக்கு விருப்பம் இருக்கா? உங்களுக்கு லோன் வேணுமா? நான் வாங்கி தரேன். நான் போட்டிருக்க இப்போ பேங்க் ஆக்ஷன் ப்ராப்பர்ட்டி எந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினாலும் நான் உங்களுக்கு லோன் வாங்கி தரேன். சரி, அதுமாரி இன்னொன்றுங்க, சப்போஸ் நான் உங்கள்கிட்ட பேங்க் ஆக்ஷன் ப்ராப்பர்ட்டி வாங்கலைங்க, நான் வேறு யார்ட்டையும் வாங்கிட்டேனாலும் நீங்கள் எனக்கு லோன் மட்டும் அரேஞ்ச் பண்ணி தருவீங்களா அப்படின்னாலும் அது ஓகே. சரிங்க, இது மட்டும்தான் வாங்கி தருவீங்களா? ஏலம் விடுற ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் வாங்கி தருவீங்களா? நாங்கள் வந்து ஓனர்கிட்டேருந்து வாங்கினா அதுக்கு நீங்கள் லோன் வாங்கி தருவீங்களா? எதுனாலும் ஓகேங்க, நான் உங்களுக்கு லோன் அரேஞ்சு எதுக்கு வேணாலும் நான் பண்ணி தரேன். என்னை அழைக்கவும் 8122414652, 8122414652, 8122414652. லக்ஷ்மியில் அல்லது லக்ஷ்மியை அழைக்கலாம். 84640 23830, 84640 23830. மொபைல் நம்பர் பிஸியாக கூடதா? உங்கள் செய்தியை வாட்ஸ்அப் செய்யுங்கள், நாங்கள் விரைவில் தொடர்பு. ஏன் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். ஐயா, உங்களுக்கு இப்போ உங்களுக்கு சொத்து தேவைப்படாமல் இருக்கலாம், இல்லைன்னா வங்கி கடன் தேவையில்லாமல் இருக்கலாம். பிற்காலத்தில் தேவைப்பட்டால் நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் என்னை தேடி அலைய வேண்டாம், என்னுடைய நம்பர் தேடி அலைய வேண்டாம். அதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் உங்களுக்கு வங்கி சம்பந்தமான எந்த டவுட்டாக இருந்தாலும் இலவச ஆலோசனை என்ன கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அது பிறகு ஏன் என்னுடைய வீடியோவை நீங்கள் லைக் செய்ய வேண்டும்? காரணம் நீங்கள் நன்றாகவே அறிந்திருப்பீர்கள். அதாவது நீங்கள் சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் நீங்கள் வந்து லைக் பண்ணால் தான் கூகுள்லேருந்து ஃப்ரெஷ் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் மறக்காமல் லைக் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீ உங்களுக்கு விருப்பமானவற்றை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.